அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாம் ஆவலோடு எதிர்பார்த்த ஆஞ்சநேய பிரபுவனுடைய அந்த ஜெயந்தி உற்சவம் இந்த மார்கழி மாதத்திலே அமாவாசை நாள், மூல நட்சத்திரம், குருவாரம் என்று சொல்லப்படுகின்ற வியாழக்கிழமை நாம் உலகெங்கிலும் கொண்டாடப் போகிறோம். இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி மார்கழி மாதம் அமாவாசைன்னாலே நமக்கு ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி உற்சவம் தான் ஞாபகத்துக்கு வரும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி மிகப்பெரிய ஆலயம் ராமர் அவதரித்த அந்த அயோத்தியிலே அந்த ஆலயத்தினுடைய சம்பிரோக்ஷண நாள். உலகத்திலேயே ராம பக்தியையும் ராம நாமத்தையும் விஞ்சியது இல்லை என்று மகா பெரியவர்கள் எல்லாருமே சொல்லுகின்றார்கள். ராமநாமமும் ஜென்ம ரட்சக மந்திரம் என்ன, அந்த தூக்கி நிறுத்தினது யாருன்னு சொன்னால் முதல் முதல்ல சதா சர்வகாலமும் தன்னுடைய எல்லா செயல்களிலும் ராமநாமத்தை வைத்தே வெற்றி கண்டவன் யார், ஒரு ப்ரூவ் பண்ணது யாருன்னு சொன்னால் அவர் தான் ஆஞ்சநேயர். ராம பக்தர்களிலே அவருக்கு இணையாக ஒப்பாரும் மிக்காரும் யாருமே இல்லை. ஏன்னா யார் ராமான்னு சொன்னாலும் அந்த இடத்துல வந்து முதல்ல ராமர் வர்றாரோ இல்லையோ ஆஞ்சநேயர் வந்துருவாராம். என்னுடைய ராமனை சொன்ன உனக்கு என்ன வேணும் அப்படின்னுட்டு. அந்த ஆஞ்சநேய சுவாமியினுடைய தியாகம் இருக்கு, அது ஒப்பற்ற தியாகம். அவருடைய திறமைக்கு நிகரான திறமை கிடையாது. அவருடைய தைரியம் இருக்கு, அந்த தைரியத்துக்கு இணையான தைரியமே கிடையாது. அவருடைய அறிவாற்றல் அது ஒப்பிட முடியாத அறிவாற்றல். சர்வ வியாகரண பண்டிதன், சாட்சாத் அந்த சூரியன்கிட்டயே போயிட்டு பாடத்தை கற்றுக்கொண்டவன். இதெல்லாம் அவருடைய தனித்துவமான விஷயம். அவருடைய ஞானம், அவருடைய பலம், அவருடைய வீரம், அவருடைய பக்தி, அவருடைய சேவை, அவருடைய பிரம்மச்சரியம், இதெல்லாம் உச்ச நிலையிலே இருப்பவர். காஞ்சி Mahaperiyava அதான் சொல்லுவார், எல்லாவற்றிலும் உச்சம் தொட்டவர் யார் என்று சொன்னால் அது ஆஞ்சநேயர் தான். அதனால தான் எந்த பூஜை பண்ணாலும் நம்ம என்ன பண்ணுறோம், முதல் பூஜையை விநாயகர் பூஜையை ஆரம்பித்து ஆஞ்சநேயர் பூஜையில் தான் முடிக்கிறோம். ஆஞ்சநேயர் ஜெயந்தி உற்சவம் அப்படின்னுட்டு, விடையாட்சி உற்சவம் அப்படின்னு சொல்லி அந்த ஆஞ்சநேயர் உற்சவத்தில் முடிக்கிறதுங்கிறது நம்முடைய சமய பண்பாட்டிலே இருக்கக்கூடியது. அந்த மாதிரி அஞ்சனையின் மைந்தனாக தோன்றியவன் ஆஞ்சநேயன், ஐம்புலன்களையும் வென்றவன், அசாத்திய சாதக சுவாமின்னு என்று சொல்கிற மாதிரி அவருடைய அந்த திறமைக்கு நிகரான திறமையே எங்கேயுமே கிடையாது. சிரஞ்சீவி, யார் சொல்றது நீ சிரஞ்சீவியாக இருப்பாயின்னுட்டு சாட்சாத் அந்த பூமாதேவி லோகமாதா கொடுத்த ஒரு பெரிய பட்டம் அது, சிரஞ்சீவியாக இருப்பாய். நான் அவரே சொல்றார். அவரை கடைசியில் ராமர் வரியா நீ வந்து வைகுண்டத்துக்கு வரியான்னு சொன்னால் அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், வைகுண்டத்தில் ராமர் இருப்பாரான்னு கேட்கிறார். ஆனால் ராமர் இருக்க மாட்டார், ராமர் தான் அவதாரம் எடுத்து இங்கே வந்துட்டாரு. அது பகவான் மகாவிஷ்ணுவுடைய அவதாரத்தில் ஒரு பகுதி தான் ராமனே தவிர ராமன் வைகுந்தத்தில் எப்படி இருக்க முடியும்? அங்கே மகாவிஷ்ணு பரவாசுதேவனாகத்தான் இருப்பார் சதுர்புஜத்தோட. என்னவண்ணே எனக்கு அது வேண்டாம், நான் இங்கேயே இருக்கிறேன், இங்கே தான் ராமர் பிறந்தார், இங்கே தான் எனக்கு கட்டளைகளை எல்லாம் சொன்னார், அவருடைய தொண்டனாக இந்த பூ உலகத்திலே தான் நான் இருந்தேன், இங்கே தான் ராமநாம ஜபமும் இருக்குது, அங்கே நாராயண நாமம் தான் இருக்குது, அதனால் பாவோனான் எத்திர கச்சதி, நான் அங்கே வர விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு சராசரங்களையெல்லாம் அழைத்து கொண்டு வைகுண்டம் சென்றபோது இங்கேயே தங்கியவர் யார் என்று சொன்னால் அது ஆஞ்சநேய மகாபிரபு தான். அவருடைய ஜெயந்தி உற்சவத்தில் விரதம் இருந்து ஆஞ்சநேயருக்கு அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் நடத்தி அவருக்கு ரொம்ப பிடித்தமான வடை மாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெற்றியை கொடுப்பவர் இல்லையா, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு அலங்காரம், இவைகளையெல்லாம் செய்து வழிபட வேண்டும். கொஞ்சம் கூட தற்பெருமையே இல்லாதவர் ஆஞ்சநேயர். பெரிய காரியத்தை பண்றார். ஆனால் யார்கிட்டையும் நான் அந்த காரியத்தை நான் செஞ்சதா சொல்லிக்கவே இல்லை. இலங்கையில் பூந்து ராவணனையே ஒரு கை பார்த்து துவம்சம் பண்ணி அடிக்கிறார். ஆனால் ராமனிடத்துல வந்து நான் அப்படி போய் அப்படி பண்ண இப்படி பண்ணேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. கண்டேன் சீதைன்னு சொல்லிட்டு அப்படியே கமுக்கமாக விட்டார். அப்போ அவர் செஞ்ச வீர தீர சாகசங்களை எல்லாம் பின்னால விபீஷணன் வந்து ராமரிடத்துல சொல்லும் பொழுதுதான் இவ்வளவு பெருமை இருந்த நீ ஒரு வார்த்தை கூட என்னிடத்துல நான் இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்தேனேன்னு சொல்ல என்ன வாய் பொத்தி நின்றாலாம், அடியேன் தாசன் அப்படின்னுட்டு. அப்படிப்பட்ட தற்பெருமையே இல்லாதவர் யார் என்று சொன்னால் அவர்தான் ஆஞ்சநேயர் மகாபிரபு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆஞ்சநேயன் அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தவகிம்பத ராம தூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. என்னுடைய காரியம் சாதகமாக வேண்டும் என்று சொன்னால் எல்லா காரியங்களையும் அசாத்தியமாக செய்து முடிக்கக்கூடிய மகாபிரபுவான ஆஞ்சநேய பிரபுவே, உன்னை நான் அடிபணிகிறேன், என்னுடைய காரியத்தையும் நீ வெற்றிகரமாக ஆக்கி தர வேண்டும் என்கிற ஒரு சின்ன ஸ்லோகத்தை பிரார்த்தனையை வச்சா அவர் அற்புதமாக வந்து நமக்கு நம்ம காரியங்களை எல்லாம் செய்வார். அதற்காகத்தான் ஒரு சின்ன குட்டி ஊராக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒரு 3 தெரு இருந்தாலும் கூட அங்கே ஒரு ஆஞ்சநேயர் அங்கே இருக்கிறார். காரணம் என்னன்னா இந்த கலிகாலத்தில் நமக்கு அவர் எல்லா விஷயங்களையும் நடத்தி தந்து நம்முடைய துன்பங்களை எல்லாம் அவர் ஓட்டி தருகின்றார், நீக்கி தருகின்றார். பஞ்சபூதங்களினுடைய சேர்க்கையும் ஆஞ்சநேயரிடத்திலே இருக்கிறது. இந்த உலகம், இந்த பிரகிருதி, நம்முடைய உடம்பு எல்லாமே பஞ்சபூதங்களால் ஆனதுதான். அந்த பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்துகின்ற ஆற்றல் ஆஞ்சநேயரிடத்தில் இருக்கிறதால அந்த ஆஞ்சநேயரிடத்தில் சென்று நாம் சரணடைந்து விட்டால் நமக்கு வருகின்ற ஆரோக்கிய குறைவு, நமக்கு வருகின்ற உலகியல் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அவன் நீக்கி விடுவான். அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி அன்னைக்கு கொஞ்சமாவது வெண்ணையோ ஒரு வெற்றிலையோ ஏதோ ஒரு பழமோ வைத்து அன்றைக்கு நாம் அவரை வணங்க வேண்டும். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ அனுமத் பிரச்சோதயாத் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு நீங்கள் சொல்லி அவனுடைய திருவடிகளிலே சரணடைந்து நாம் வணங்கினால் நமக்கு எல்லா நலன்களையும் அவன் தருவதற்கு தயாராக இருக்கிறான். வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய, அதுவும் குருவாரத்தில் வரக்கூடிய இந்த அனும ஜெயந்தி அன்று நாம் எல்லோரும் அனுமனை வணங்கி அவனிடத்திலே சரணடைய வேண்டும். அன்பு நேயர்களே, இந்த ஆஞ்சநேய ஜெயந்தி அன்று இந்த ஆஞ்சநேயரை வழிபடுவதற்காகவே ஆஞ்சநேயர் போற்றி மந்திரங்களை நாம் வழங்கியிருக்கின்றோம். அதனுடைய இணைப்பு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த லிங்க். அதை நீங்கள் தொட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த போற்றி மந்திரங்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த அனும ஜெயந்தி என்று இந்த போற்றி மந்திரங்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாய் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்றோம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள், நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள், ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.